மேலும் வரி வருவாய்களை வருவாய்களை அதிகரிக்க வேண்டும் என்றும் அதற்கான இன்னுமொரு புஷ், இன்னுமொரு உந்துதலை கொடுங்கள் என்று சொல்லியும் ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அந்த அழுத்தத்தின் ஒரு விளைவாகத்தான் இந்த சொத்து வரி அல்லது நாங்கள் சொல்லுகின்றது போல வீட்டு வாடகைகள் மீதான வரி என்ற ஒன்றும் வந்திருக்கின்றது. அதி உயர்ந்த வருமானம் பெறுகின்ற செல்வாக்கு மிக்க பகுதியினர் மீது விதிக்கப்படுகின்ற வரி தளர்த்திவிட்டு ஆஹ் இந்த இலகுவாக பிடிக்கக்கூடியவர்களை மீது அதிக வரிச்சுமையை சுமத்தி தான் இந்த வரி வருமானம் பெறப்பட்டிருக்கிறது. ஐஎம்எஃபினுடைய பார்வையிலே இலங்கை சரியான திசையிலே போய் கொண்டிருப்பதாக படுகிறது. ஆனால் இந்த அடைவு, இந்த இவ்வாறான ஒரு நிலைமை வருவதற்கு பொருளாதார ரீதியிலே அது ஒரு சாத்தியமானதாக சிலாக்கியமானதாக பார்க்கப்பட்டாலும் கூட மிகப்பெரிய சமூக அவலத்தை அடைந்துதான் இந்த வரி வருமானங்கள் உள்ளிட்ட இந்த அடைவுகள் பெறப்பட்டிருக்கின்றன. அரசாங்கம் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இந்த மற்ற வகுப்பினரால் வகுப்பினர் அவ்வாறு ஒரு வருமான இழப்பை சந்தித்தாலும் கூட அவர்களுக்கு போதிய அளவு அந்த பொருள் கிடைப்பனவு இருக்குமாக இருந்தால், பொருட்களையும் சேவைகளையும் அவர்களுக்கு உயர்ந்த விலையேனும் கிடைக்கக்கூடியதாக இருந்தால் அவர்கள் பா பாதையிலே இறங்க மாட்டார்கள் என்பது அவர்களுடைய நம்பிக்கை. அரச வங்கிகளிலே, குறிப்பாக வங்கி கட்டமைப்பில் என்று சொல்கின்ற போது இரண்டு அரச வங்கிகளிலும் மிகப்பெரிய தொகையை கடனாக பெற்று அவற்றை மீளச் செலுத்தாமல் இருப்பவர்கள் யாரென்று பார்ப்போமாக இருந்தால் அரசாங்கத்துக்கு ஆதரவான தொழில் முயற்சியாளர்.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாயக்களம் நிகழ்வில் இந்த வாரம் நாங்கள் சந்திக்க இருப்பது கொழும்பு பல்கலைக்கழகத்தினுடைய பொருளாதாரத்துறையின் சிரேஷ்ட விரிவுரையாளர் எம் கணேசமூர்த்தி அவர்களை. வணக்கம் கணேசமூர்த்தி அவர்களே.
வணக்கம். வணக்கம்.
இந்த சொத்து வரி மற்றது வீட்டு வாடகை வரி என்பன தொடர்பாக அண்மை காலத்தில் பெருமளவுக்கு பேசப்பட்டு வருகின்றது. இது தொடர்பாக பொதுமக்கள் மத்தியிலும் ஒரு குழப்பமான நிலைமை காணப்படுகின்றது. இது பற்றி ஒரு சுருக்கமான விளக்கத்தை உங்களால் கூறக்கூடியதாக இருக்குமா?
இலங்கையை பொறுத்த மட்டிலே இந்த செல்வ வரி, மற்றது சொத்து கைமாற்றல் வரி போன்றவற்றை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் என்று சொல்லி ஒரு பரிந்துரை முன்வைக்கப்பட்டது அந்த அரசாங்கத்துடைய வருமானத்தை அதிகரித்துக் கொள்வதற்காக. ஆனால் அதிலே பல விஷயங்கள் உடனடியாக நடைமுறைப்படுத்துவதிலே பல பிரச்சனைகள் இருக்கிறபடியினால ஒரு இடைக்கால ஒரு தீர்வாக இந்த சொத்து வரிக்கு பதிலாக வீட்டு வாடகை வரி என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தலாம் என்று சொல்லி ஒரு முன் முன்மொழிவும் முன்வைக்கப்பட்டிருக்கு. இப்ப இது இந்த ஒவ்வொருவருடைய வீட்டின் மீதும் அதனுடைய பெறுமதியின் மீது விதிக்கப்படுகின்ற ஒரு வரி என்ற வாறான ஒரு கருத்து தான்.
இப்ப நேற்று பாராளுமன்றத்திலே ஜனாதிபதியுடைய உரையின் போது இந்த விடயத்தை முதலா முதன்மைப்படுத்தி ஒரு விளக்கம் ஜனாதிபதி, அதன்படி பார்க்கின்ற போது இது அந்த வீடுகளிலே இருக்கின்ற ஒரு தங்களுடைய வசிக்கின்ற வீட்டுக்கு எந்த விதமான வரியும் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அந்த சோலை வரி மாத்திரம்தான் கட்டப்பட வேண்டும், அது ஏற்கனவே இருக்கின்ற வரி என்றபடினாலே புதிதாக ஒரு வரி அங்கே அறவிடப்பட மாட்டாது என்று சொல்லி இந்த வரியா சொத்துக்கள் அதிக அதி உயர் செல்வந்த வகுப்பினர் வைத்திருக்கின்ற சொத்துக்கள் அவற்றின் மீது வாடகை அவை வாடகைக்கு விடப்படுகின்ற போது அந்த வாடகை வருமானத்தின் மீது விதிக்கப்படுகின்ற ஒரு வரியாகவும், ஆகவே தொண்ணூறு விதமான குடியிருப்புகள் இதிலிருந்து விலக்களிக்கப்படும், அதுக்கு ஏற்புடையதாக அமையாதென்றும், அதி உயர் வருமானம் கொண்டவர்களுடைய சொத்துக்கள் அவ்வாறு வாடகைக்கு விடப்படுகின்ற போது அதன் மீது இந்த வரி விதிக்கப்படும் என்றவாறான ஒரு விளக்கத்தை அவர் சொல்லியிருந்தார். ஆகவே இந்த விளக்கம் ஆஹ் பின்னர் நாங்கள் அறிகின்ற விடயம் என்னவென்று சொன்னால், இது ஒரு ஒரு ஆரம்பத்திலே சொல்லப்பட்டதற்கு மாறாக, ஆரம்பத்திலே இது தொடர்பாக மக்கள் கொண்டிருந்த கருத்துக்களுக்கு மாறாக தங்க தங்கள் வாழுகின்ற குடியிருப்பிலோ அல்லது ஆஹ் தங்களுடைய அந்த சிறிய வீடுகளை வாடகைக்கு விடுவதன் மூலமாக பெறுகின்ற வரி வருமானத்திலோ பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்த போறது கிடையாது என்றவாறு தான் அவருடைய கருத்து அமைந்திருந்தது. தொண்ணூறு விதமான குடியிருப்புகள் இதிலே உள்ளடக்கப்படாது என்றவாறும் அவர் கருத்து சொல்லியிருந்தார். ஆகவே அரசாங்கத்தை பொறுத்த மட்டிலே ஏதோ ஒரு வகையிலே வரியை திரட்ட வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் இப்போது திரட்டப்படுகின்ற வரி வருமானம் போதாது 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 என்ற ஒரு ஒரு பூதாகரமான ஒரு விலையை கொண்டு வந்து மொத்த பதினைந்து வீதமாக இங்கே வரி அதிகரித்தே தீர வேண்டும் என்று ஐஎம்எஃப் ஒரு அழுத்தம் கொடுக்கின்றபடியினாலே இதை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக கடந்த ஆஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு முன்னர் அந்த காலப்பகுதியில் இருந்த வரி வருவாய்களை பார்க்கின்ற போது இந்த முறை பதினோரு சதவீதம் மொத்த உள்நாட்டு உற்பத்தியிலே சதவீதமாக வரி அதிகரித்திருக்கிறது. வரி வருமானம் அதிகரிக்கிறதுக்கான காரணம் ரெண்டு. ஒன்று, தேசிய வருமானம் குறைகின்ற போது வரியினுடைய அந்த வரி சதவீதம் அதிகரிக்கும். அதே மாதிரி வரி அதிகரிக்கின்ற போது வரியினுடைய சதவீதம் அதிகரிக்கும். இப்ப இந்த ரெண்டும் இணைந்தவாறு தேசிய வருமானம் குறைந்திருக்கிறது ஒரு பக்கம், மற்ற பக்கம் வரி அதிக வரி அறவீட்டின் காரணமாக வரி வருவாய்கள் அதிகரித்திருக்கின்றன. ஆக இந்த அடிப்படையிலே கடந்த வருடம் கிட்டத்தட்ட அவர்கள் எதிர்பார்த்தது பதினான்கு சதவீதம் என்ற இலக்கு, ஆனால் அந்த இலக்கு அடையப்படவில்லை. ஐஎம்எஃபினுடைய ஒரு அண்மையிலே வந்த மீளாய்வின் போது ஒரு இன்னும் ஒரு புஷ் இன்னும் ஒரு புஷ்ஷை கொடுத்து அந்த பதினைந்து சதவீதத்தை அடைந்து விடுங்கள் என்று தான் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஆனால் இது நினைக்கிறது போல ஏற்கனவே மக்கள் ஓடாக தேய்ந்து இந்த வரியின் காரணமாக தங்களுடைய வருமானங்களை இழந்து நேரில் வரி வரியின் காரணமாக பொருள் விலைகள் அதிகரிப்பின் காரணமாக மிகப்பெரிய அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிற இந்த நிலையில் மேலும் வரி வருவாய்களை வருவாய்களை அதிகரிக்க வேண்டும் என்றும் அதற்கான இன்னும் ஒரு புஷ் இன்னும் ஒரு உந்துதலை கொடுங்கள் என்று சொல்லியும் ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது. அந்த அழுத்தத்தின் ஒரு விளைவாகத்தான் இந்த சொத்து வரி அல்லது நாங்கள் சொல்லுகின்றது போல வீட்டு வாடகைகள் மீதான வரி என்ற ஒன்றும் வந்திருக்கின்றது என்று நான்.
ஆம், இந்த வீட்டு வாடகை வரி அல்லது இந்த சொத்து வரி எப்போது இருந்து நடைமுறைப்படுத்தப்பட இருக்கின்றது?
அடுத்த வருடம் இருந்து இது நடைமுறைப்படுத்தப்படலாம் என்றவாறு தான் கருத்து சொல்லப்படுகிறது. அடுத்த வருட அது அடுத்து வருகின்ற நிதியாண்டிலிருந்து இது நடைமுறைப்படுத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. என்றால் இப்போது இந்த வருடம் ஒரு வரவு செலவு திட்டம் அமுல்படுத்தப்பட மாட்டாது என்ற ஒரு கருத்து சொல்லப்படுகிறது. ஆகவே புதிதாக வருகின்ற ஒரு அரசாங்கம் அந்த விடயத்தை, அதாவது வரவு செலவு திட்டத்தை முன்வைக்கின்ற போது அதில் ஒரு பகுதியாக இது உள்ளட உள்ளடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
சர்வதேச நாணய நிதியம் இது தொடர்பாக கடுமையான அழுத்தங்களை கொடுத்து கொண்டிருக்கின்ற நிலைமையில அரசாங்கம் முழு அளவிலே அந்த அழுத்தங்களுக்கு உட்படாமல் இதனை கொண்டு செல்வதற்காக முற்படுகிற ஒரு நிலைமையை காணக்கூடியதாக இருக்கின்றதா?
இல்லை, என்னை பொறுத்தவரையிலே ஐஎம்எஃப் எள் என்று சொன்னால் இவர்கள் எண்ணெய் என்று நிற்கின்ற ஒரு நிலைமை தான் இருக்கிறது. ஏனென்றால் ஐஎம்எஃப்பை பொறுத்த மட்டிலே இந்தந்த வரிகளை கூட்டி வருவாய்களை அதிகரிங்கள் என்று சொன்னதாக தெரியவில்லை. ஆனால் அந்த வரிகளை அதிகரிப்பதற்கான முயற்சிகளிலே ஈடுபடுகின்ற போது அரசாங்கம் மேற்கொண்ட நடவடிக்கைகளை பார்த்தீர்கள் என்று சொன்னால் இதிலே அந்த வரியினுடைய நாங்கள் பார்க்கின்ற போது இந்த வரியை செலுத்துபவர்கள் யார் என்று பார்த்தால் இலகுவாக பிடித்து விடக்கூடிய ஒரு சாரார் இருக்கிறார்கள். குறிப்பாக இந்த மாதாந்த சம்பளம் பெறுகின்ற தொழில தொழில் புரிபவர்கள் இலகுவாக இந்த வரி வலையமைப்புக்குள்ளே வந்து விடுவார்கள் என்று அவர்களுடைய சம்பளத்திலிருந்து ஒரு பகுதியை அறவிட்டு கொண்டு அந்த வரியை ஆஹ் அறவிடக்கூடியதாக இருக்கும். ஆனால் வணிகர்கள் மற்றும் முறை சாராத வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுகின்றவர்கள் நாலாந்தம் பத்தாயிரம் ரூபாய் என்று சொன்னால் மாதம் மூன்று லட்சம் ரூபாய். ஆகவே கட்டாயமாக அவர்கள் அந்த வரி வகைக்குள்ளே வருவார்கள். ஐந்தாயிரம் ரூபாய் என்று சொன்னாலும் கூட ஒரு மா ஒரு நாளினுடைய வருமானம் பதி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்டாயமாக வரியாக செலுத்த வேண்டிய நிலைமை இருக்கிறது, பதினைந்து சதவீதம் என்று பார்த்தாலும் கூட. ஆகவே இவ்வாறு இந்த வரி கட்டமைப்புக்குள்ளே வருகின்றவர்களுடைய அந்த நாங்கள் சொல்லுவோம் அந்த வரியினுடைய உள்ளே வரக்கூடிய அந்த வரிக்குள்ளே உள்வரக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்கிறது. ஆனால் அதை விடுத்து இந்த இலகுவாக பிடிக்கக்கூடியவர்களை இலக்கு வைத்து இந்த வரி அமை கட்டமைப்பு மேற்கொள்ளப்பட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அண்மையிலே பாராளுமன்றத்திலே சொல்லப்பட்ட ஒரு இன்னும் ஒரு கருத்து என்னவென்று சொன்னால், குறிப்பிட்ட இந்த காலப்பகுதியிலே வரிகள் அதிகரிக்கப்பட்ட இந்த காலப்பகுதியிலே மிக உயர்ந்த மிக செல்வந்த வகுப்பினர் வர்த்தகத்துறையினருக்கு குறிப்பாக இந்த சொல்லுவார்கள், இது பேசப்பட்ட ஒன்றுதான், இந்த மதுசார உற்பத்தியில் ஈடுபடுகிறவர்களுக்கு கூட வரிச்சலுகைகள் வழங்கப்பட்டதாக ஒரு கருத்து சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த அதி உயர்ந்த வருமானம் பெறுகின்ற செல்வாக்கு மிக்க பகுதியினர் மீது விதிக்கப்படுகின்ற வரி தளர்த்திவிட்டு ஆஹ் இந்த இலகுவாக பிடிக்கக்கூடியவர்களை மீது அதிக வரிச்சுமையை சுமத்தி தான் இந்த வரி வருமானம் பெறப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்னும் இந்த மக்கள் மீது வேறு வேறு வகையான வரிகளை சுமத்தி அவர்களுடைய கொள்வன சக்தியை குறைத்து அவர்களுடைய அந்த வாழ்க்கை தரத்தை இல்லாமலாக்கி ஒரு இழிவு நிலைமைக்கு தள்ளி நாட்டினுடைய முன்கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாட்டிலே இருப்பது என்பது மிக ஒரு மோசமான நிலைமையாகத்தான் பார்க்கின்றேன்.
சர்வதேச நாணய நிதியத்துடனான இரண்டாவது மீளாய்வு கூட்டம் வெற்றிகரமாக நடைபெற்று முடிந்திருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த கூட்டத்தில் என்ன விஷயங்கள் முக்கியமாக ஆராயப்பட்டது? அதன் விளைவுகள் எவ்வாறானதாக இருக்கும்?
உண்மையிலேயே இந்த ஆய்வின் பின்னர் ஆஹ் இலங்கை அரசாங்கத்துடைய நடவடிக்கைகளுக்கு ஒரு பாராட்டு கிடைத்திருக்கிறது. அதாவது குறிப்பாக இந்த வரி வருவாய்களை அதிகரித்தமை மற்றும் இலங்கைக்கு விதிக்கப்பட்ட சில அந்த கணியம் சார்ந்த இலக்குகள், இந்தந்த நம்பர்ஸ் அடைய வேண்டும் என்று எதிர்பார்த்த இலக்குகள், குறிப்பாக பணவீக்கத்தை கட்டுப்படுத்த வேண்டும் போன்ற இலக்குகள் அடையப்பட்டிருப்பதாக அது சம்பந்தமாக ஒரு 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 பாராட்டும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதே வேளையிலே இப்போது இருக்கின்ற இந்த நிலைமை கத்தி மேல் இருக்கின்ற ஒரு நிலைமை போன்றதுதான் என்றதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். பாராட்டுகள் வழங்கப்பட்டிருக்கின்றன. நாட்டினுடைய பொருளாதாரத்தினுடைய அந்த எதிர்கணிய போக்கு, பொருளாதாரம் சுருங்கி கொண்டு போகின்ற அந்த போக்கு நிறுத்தப்பட்டு இப்போது சற்று அந்த அந்த வீழ்ச்சியிலிருந்து, அதாவது பொருளாதாரம் தொடர்ச்சியாகவே குறைந்து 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 போன நிலைமை மாறி அது அந்த அடி மட்டத்துக்கு சென்று அதிலிருந்து சற்று மீள் திரும்பி இருப்பதாக ஒரு அண்மை கால கணிப்புகள் சொல்லுகின்றன. இது நாட்டினுடைய அந்த மீட்சியாக நாங்கள் சொல்ல முடியாது. பொருளாதாரத்தினுடைய அந்த அடிமட்டத்துக்கு சென்றது சற்று ஆஹ் மீண்டும் ஒரு நேர்கணிய போக்குக்கு திரும்பி இருப்பதாக நாங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அப்ப அது ஒரு முக்கியமான நடவடிக்கையாகவும், அடுத்தது ஆஹ் பணவீக்கம், மற்றது ரூபாயினுடைய பெறுமதியை ஆஹ் வீழ்ச்சி அடைந்து கொண்ட பெறுமதியை நடவடிக்கை கொள்ளப்பட்டது போன்ற சில சாதகமான நிலைமைகள் ஏற்பட்டிருப்பதை அவர் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டியது. ஆனாலும் கூட இந்த இப்போது செய்யப்பட்டு வருகின்ற இந்த நடவடிக்கை, குறிப்பாக இந்த வரி வருமானங்களை திரட்டுகின்ற நடவடிக்கை மேலும் தீவிரமாக நடைபெற வேண்டும். இன்னும் ஒரு புஷ் தேவை என்று சொல்கிறார், இன்னும் ஒரு உந்துதல் தேவை என்று சொல்லுகிறார். இதுவரை உந்தி உந்தி வந்தது, இன்னும் ஒரு உந்துதல் தேவை. அது அந்த வரி வருமானத்தை மொத்த உள்நாட்டு உற்பத்தியினுடைய பதினைந்து சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் என்றதை அவர்கள் கட்டாயப்படுத்தி சொல்லுகிறார். ஆனால் எந்தெந்த வரி மூலமாக நீங்க செய்ய வேண்டும் என்றதை பற்றியான அந்த அந்த விளக்கங்கள் அங்கே இல்லை. அதை செய்வது இலங்கை அரசாங்கத்தினுடைய தனிப்பட்ட விவகாரமாக இருக்கிறது. ஆகவே அந்த அடிப்படையிலே தான் இந்த வரி விவகாரங்கள் வந்திருக்கின்றன. அப்ப இலங்கையை பொறுத்த மட்டிலே, இலங்கையினுடைய அந்த கொள்கை சீர்திருத்தங்களை பொறுத்த பொறுத்த மட்டிலே இல இலங்கை சரியான திசையிலே போய் கொண்டிருப்பதாக சர்வதேச நாணய நிதியம் சொல்லுகின்றது. குறிப்பாக அது சொன்ன விடயங்களிலே பல விடயங்களை இலங்கை அரசாங்கம் செய்திருக்கின்றது. ஆனாலும் இன்னும் விடுபட்டு போயிருக்கின்ற விடயங்களாக இந்த ஆட்சி முறையினுடைய வெளிப்படைத்தன்மை மற்றும் அதனுடைய நம்பகத்தன்மை, பொறுப்பு கூறும் தன்மை சம்பந்தமாக ஐஎம்எஃப் விதித்த அந்த பெஞ்ச் மார்க் என்று சொல்றார்கள். அந்த அந்த அடைவுகளை இலங்கை நினைத்து கூட இன்னும் பார்க்கவில்லை என்கின்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக இந்த ஊழல் எதிர்ப்பு போன்ற நடவடிக்கைகள், அது அரசு கொள்வனவுகளிலே வெளிப்படைத்தன்மையுடையதாக நடத்த இருக்க வேண்டும், அதனை எண்மயப்படுத்த வேண்டும், டிஜிட்டைஸ் பண்ண வேண்டும் போன்ற அந்த பரிந்துரைகள் இன்னும் போதிய அளவிலே நடைமுறைப்படுத்தப்பட்ட தெரியவில்லை. ஆனால் அதற்குரிய சில சட்டங்களும் இப்போது அண்மையிலே நிறைவேற்றப்பட்டு பட்டு வருகின்றவை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அரசாங்கம் சொல்லுகின்றது, அந்த சட்டங்கள் நிறைவேற்றப்படுகின்ற போது இந்த வெளிப்படைத்தன்மை, பொறுப்பு கூறும் தன்மை, ஊழலுக்கு எதிரான நடவடிக்கைகள் மற்றும் ஆட்சி முறையினுடைய நம்பகத்தன்மை, இந்த விடயங்களை முன்னேற்றக்கூடியதாக இருக்கும் என்று அரசாங்கம் சொல்லுகின்றது. ஆகவே பொதுவாக பார்க்கின்ற போது ஐஎம்எஃபினுடைய பார்வையிலே இலங்கை சரியான திசையிலே போய் கொண்டிருப்பதாக படுகிறது. ஆனால் இந்த அடைவு, இந்த இவ்வாறான ஒரு நிலைமை வருவதற்கு பொருளாதார ரீதியிலே அது ஒரு சாத்தியமானதாக சிலாக்கியமானதாக பார்க்கப்பட்டாலும் கூட மிகப்பெரிய சமூக அவலத்தை அடைந்துதான் இந்த வரி வருமானங்கள் உள்ளிட்ட இந்த அடைவுகள் பெறப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக நாங்கள் பார்த்தோம் என்று சொன்னால் இலங்கையினுடைய வறுமை நிலையானது கிட்டத்தட்ட பன்னிரண்டு பதினொன்று சதவீதத்திலிருந்து இருபத்தைந்து சதவீதமாக அதிகரித்திருக்கிறது. வறுமை கோட்டுக்கு கீழே வாழ்கின்ற மக்களுடைய எண்ணிக்கை. ஆகவே வறுமை இருமடங்காக அதிகரித்திருக்கிறது. அதே போல தொழில் புரிபவர்கள் மத்தியிலே வறுமை என்பது ஒரு மோசமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அவர்கள் தொழில் புரிகின்றார்கள், எடுக்கின்ற வருமானம் அவர்களுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு போதுமானதாக இல்லை. ஆகவே உணவிலே ஒரு ஒரு வெட்டு, முன்னைய உணவுகளை உட்கொள்ள முடியவில்லை, முன்னர் மேற்கொண்ட செலவுகளை மேற்கொள்ள முடியவில்லை, அவருடைய வாழ்க்கை தரம் அதர பாலாத்துக்கு பாதாளத்துக்கு சென்றிருக்கின்றது. வறிய கூட்டம் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கு அஸ்வெசும போன்ற உதவி திட்டங்கள் வழங்கப்பட்டாலும் கூட இந்த மத்தியதர வகுப்பு என்ற ஒன்று மிக மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற நிலையிலே அவர்களுக்குரிய உதவி திட்டங்கள் எதுவுமே இன்னும் அறிமுகப்படுத்தப்படவில்லை. அவர்களை இலக்கு வைத்துத்தான் இப்போது வருகின்ற வரி வருவாய்களை திரட்டுகின்ற அந்த நடவடிக்கை எல்லாமே அந்த மத்தியிலே இருக்கின்ற அந்த அந்த குழுவை கசக்கி பிடிக்கின்ற ஒரு நோக்கத்திலே தான் இருக்கின்றது. இதற்கு ஒரு காரணம் என்னவென்று சொன்னால், இந்த ஐஎம்எஃப் போன்ற நிறுவனங்களிலே இருக்கின்ற அதிகாரிகள் எங்களை போன்ற அபிவிருத்தி அடைந்த நாடுகளில் இருந்து சென்றவர்கள் அல்ல. ஜப்பானிலிருந்து அதிகாரி, அதே போல அமெரிக்காவினுடைய அதிகாரி, ஜெர்மனியினுடைய அதிகாரி போன்றவர்கள் தங்களுடைய நாட்டிலே இருக்கிற மத்திய தர வகுப்பை பற்றி தான் அவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கொழும்புக்கு வந்த போதும் கூட பாதையிலே இறங்கி அவர்கள் ஒருபோதும் நடந்து சென்றது இல்லை. சாதாரண பொதுமக்களை பற்றி அவர்களுக்கு தெரியாது, சாதாரண மத்தியதர வகுப்பை பற்றியும் அவர்களுக்கு தெரியாது. ஆகவே அவர்களுடைய நாடுகளிலே இருக்கின்ற மத்தியதர வகுப்பு எவ்வாறு இயங்கும் என்பதை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை இங்கே அமல்படுத்துகின்றார். ஆகிய மத்தியதர வகுப்பின் மீது விதிக்கப்படுகின்ற வரி, அந்த வரி செலுத்திவிட்டு அவர்களால் அந்த முன்னைய வாழ்க்கை தரத்தை தொடர்ந்து பேண முடியும் என்பதுதான் அவருடைய நம்பிக்கை. அது ஏனென்றால் அவர்களுடைய நாடுகளிலே அந்த மத்தியதர வகுப்பினால் அதனை தாக்கு பிடிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இலங்கை போன்ற நாடுகளிலே இருக்கின்ற மத்தியதர வகுப்பினால் அவ்வாறான ஒரு தாக்குப்பிடித்தலை செய்ய முடியாது. ஏனென்றால் அந்த மத்தியதர வகுப்பினுடைய அந்த வாழ்க்கை தரம் என்பது பொதுவாக அந்த நீண்ட கால அடிப்படையிலே திரட்டிய செல்வங்களை அடிப்படையாக கொண்டது அல்ல. அவர்களுடைய அந்த மத்தியதர வகுப்புக்கான அந்த வாழ்க்கை நிலைமைகள் கடன் மூலமாகத்தான் பெரும்பாலும் பார்க்க நிரப்பப்பட்டிருப்பதை நாங்கள் பார்க்கின்றோம். குறிப்பாக இப்போது இருக்கின்ற தொழில் புரிபவர்களை எடுத்துக்கொள்வீர்களாக இருந்தால் அவர்கள் செல்வந்த குடும்பங்களிலிருந்து வந்தவர்களுடைய எண்ணிக்கை மிக மிக அற்பம். தங்களுடைய படிப்பு, தங்களுடைய கல்வி நிலைமையை பயன்படுத்தி ஒரு நிபுணத்துவம் வாய்ந்த தொழிலில் ஈடுபடுகின்ற போது அவர்களால் அந்த அடிப்படையிலே ஒரு ஒரு வீட்டு வசதி ஏற்படுத்துவதாக இருந்தால் கூட, இப்போது உதாரணமாக கொழும்பிலே நீங்கள் ஒரு வீடை வாங்குவதாக இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு கோடி இல்லாமல் வாங்க முடியாது. சாதாரணமாக ஒரு மத்தியதர வகுப்பினர் ஒரு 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 உத்தியோகத்தரால் அந்த ஐந்து கோடியை அவருடைய சம்பள வருமானத்தை கொண்டு நிச்சயமாக திரட்ட முடியாது. ஆகவே ஏதோ ஒரு வகையிலே கடன் பெற்றுத்தான் இந்த வாழ்க்கையை அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் இந்த ஐஎம்எஃப் போன்ற நிறுவனங்களிலே இருக்கின்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்று சொன்னால், இந்த மத்தியதர வகுப்பினர் மீது மேலும் சுமைகளை சுமத்தினால் அவர்களால் தாங்க முடியும் என்ற ஒரு அடிப்படையிலே தான் இந்த வருமானம் இந்த வருமான கணிப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றன. குறிப்பாக இன்னொரு விஷயத்தையும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டி இருந்தது. இலங்கை அரசாங்கம் இந்த சமூக நலன்புரி செலவினங்களுக்காக போதிய அளவு செலவழிக்கவில்லை என்கின்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார்கள். அதாவது பொதுமக்களுடைய சமூக நலன்களுக்காக செலவழிக்க வேண்டும் என்று ஐஎம்எஃப் எதிர்பார்த்த அந்த இலக்கினை இலங்கை அரசாங்கம் அடையவில்லை என்ற ஒரு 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 கருத்தினையும் ஒரு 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 விடயத்தினையும் அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார்கள். அந்த வகையிலே இலங்கை அரசாங்கம் வரிகளை அதிகரிப்பதற்கு காட்டுகின்ற அக்கறை மக்களுடைய சமூக நலனிலே காட்டுவதாக தெரியவில்லை என்பதுதான் இதனுடைய உள்ளர்த்தமாக எடுத்துக்கொள்ளலாம்.
மத்திய தர வர்க்கத்தினர் இந்த வரிகளால் அதிக அளவுக்கு பாதிக்கப்படும் போது நாட்டில் ஒரு குழப்ப நிலைமை உருவாகக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். இதனை அரசாங்கம் எவ்வாறு பார்க்கின்றது?
அரசாங்கம் என்ன நினைக்கிறது என்று சொன்னால், இந்த மற்ற வகுப்பினரால் வகுப்பினர் அவ்வாறு ஒரு வருமான இழப்பை சந்தித்தாலும் கூட அவர்களுக்கு போதிய அளவு அந்த பொருள் கிடைப்பனவு இருக்குமாக இருந்தால், பொருட்களையும் சேவைகளையும் அவர்களுக்கு உயர்ந்த விலையேனும் கிடைக்கக்கூடியதாக இருந்தால் அவர்கள் பா பாதையிலே இறங்க மாட்டார்கள் என்பது அவர்களுடைய நம்பிக்கை.
ம்.
இப்போது நீங்கள் பார்க்கலாம், அடிக்கடி இந்த தொழில் வல்லுநர்கள் மற்றும் புரிபவர்கள், தொழிற்சங்கங்களைச் சேர்ந்தவர்கள் அடிக்கடி வேலை நிறுத்தங்களில் ஈடுபடுவதை நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு ஒரு பின்புலமாக அரசியல் காரணங்கள் இருந்தாலும் கூட பொருளாதார காரணிகள் என்பது மிக மோசமான ஒரு நிலைமையிலே இருக்கிறது. அதுதான் காரணம். இன்று ஒரு ஒன்று வருகின்ற போது மிக உயர்ந்த சம்பளம் பெறுகின்ற ஒரு தனியார் தனியார் துறையை சேர்ந்த உத்தியோகத்தராக இருந்தாலும் அரசு துறையை சேர்ந்த உத்தியோகத்தராக இருந்தாலும் அவருடைய சம்பளத்திலே முப்பத்தாறு சதவீதம் வரியாக வெட்டப்படுகிறது. ஆனால் அதற்கு மேலதிகமாகவும் அவர் பொருட்களையும் சேவைகளையும் கொள்வன செய்கின்ற போது பதினெட்டு சதவீத வரியை அவர் செலுத்த வேண்டும், வட் வரியை செலுத்த வேண்டும். அதற்கு மேலதிகமாக இன்னொரு என்ன கொடுப்பனவுகள், ஒரு வாகனத்தை பாவிப்பாராக இருந்தால் அதற்குரிய வருமான வரியை செலுத்த வேண்டும். இது போன்ற எல்லா வகைகளிலும் இந்த வரியை செலுத்தி முடிக்கின்ற போது அந்த அவர் பெறுகின்ற வருமானத்திலே அறுபது தொடக்கம் அறுபத்தைந்து சதவீதத்துக்கு மேற்பட்ட தொகையினை அரசாங்கத்துக்கு வரியாக செலுத்தி கொண்டிருக்கிறார். இந்த நிலைமையை தொடர்ந்து பேணிச் செல்வது என்பது மிக மிக கடினமானது. ஆகவே வரி அடித்தளத்தை விரிவாக்குவதன் மூலமாக வரி கட்டமைப்பிலிருந்து தப்பி பிழைத்துக் கொண்டிருக்கின்ற மிக அதிகமான வருமானம் பெறுபவர்களை இலக்கு வைத்தால் போல் இந்த வரி கட்டமைப்பு மாறினாலே ஒழிய இந்த உத்தியோகத்தர்கள் உள்ளிட்ட மத்திய தர வகுப்பினர் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒருபோதும் ஆதரவு தர மாட்டார்.
ஆம், அந்த கடன் மறுசீரமைப்பை பொறுத்தவரையில் தற்போது எவ்வாறான நிலைமை இருக்கின்றது? அந்த வங்குரோந்து என்ற நிலைமையிலிருந்து இலங்கை மீளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றதா?
இந்த வங்குரோத்து என்பதை நாங்கள் சற்று கவனமாக பார்க்க வேண்டும். இந்த வங்குரோத்து என்பது ஒருவர் பெற்ற கடனை மீளச் செலுத்த முடியாத நிலை, வங்குரோத்து நிலை. அவர்களுடைய அந்த அப்ளிகேஷன் சொல்லக்கூடிய ஏற்பாடுகளை செய்ய முடியாத ஒரு நிலைமை தான் வங்குரோத்து நிலை என்று சொல்லுகின்றோம். இலங்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்திலே அறிவித்தது, தாங்கள் பெற்ற கடன்களை மீளச் செலுத்துவதற்குரிய அந்த தவணை கிட்டத்தட்ட ஐந்து தொடக்கம் ஆறு பில்லியன் அமெரிக்க டாலர்களை தங்களால் செலுத்த முடியவில்லை என்று அறிவித்தது. இந்த ஐந்து தொடக்கம் ஆறு பில்லியன் என்பது அவ்வளவு பெரிய தொகை அல்ல. உண்மையை சொல்ல போனால் இலங்கை போன்ற ஒரு நாட்டுக்கு அவ்வளவு பெரிய பெரிய தொகை அல்ல. ஆனாலும் போது ஏற்பட்டிருந்த அந்த நெருக்கடி நிலைமையின் காரணமாக இலங்கையால் அந்த தொகையை திரட்ட முடியவில்லை. ஆக ஒரு நாடு வங்குரோத்து நிலை என்பதை அறிவித்த பின்னர் அந்த நாட்டுக்கு எந்த ஒரு நாடும் எந்த ஒரு நிறுவனமும் மீள கடன் கொடுக்காது. எனவே அந்த அறிவிப்பின் பின்னர் இலங்கைக்கு கிடைத்த வருவாய் மூலாதாரங்கள் கடனாக கூட ஒரு ஒருவரிடமிருந்து ஒரு உதவியை பெற முடியாத ஒரு சூழல் வந்தது. எனவேதான் அந்த ஐஎம்எஃபினுடைய ஒரு தயவை நாட வேண்டிய ஒரு நிலைமை வந்தது. நமக்கு தெரியும், டாலர் பற்றாக்குறை ஏற்பட்ட போது இந்தியா தான் இலங்கைக்கு மிகப்பெரிய உதவியை செய்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு தொடக்கம் ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர்களை உதவியாக கொடுத்திருக்கிறார். ஐஎம்எஃபினுடைய உதவி வந்து வெறுமனே ரெண்டு தசம் ஒன்பது மில்லியன் பில்லியன் அமெரிக்க டாலர்கள் மாத்திரம்தான். ஆகவே இலங்கையை பொறுத்த மட்டிலே இந்த வங்குரோத்து நிலை என்பது ஒரு ஆஹ் உருவாக்கப்பட்ட என்று தான் சொல்வேன். ஏனென்றால் இதனை தவிர்த்திருக்க முடியும். சற்று கவனமாக இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இருந்த அரசாங்கம் இதை விட கவனமாக இருந்திருந்தால் நிச்சயமாக இந்த இந்த நிலைமையிலிருந்து மீண்டிருக்க முடியும். கிட்டத்தட்ட அந்த ரேட்டிங் ஏஜென்சி சொல்லுகின்ற கடன் தரமிட நிறுவனங்கள் தொடர்ச்சியாகவே இலங்கை அரசாங்கத்தை ஆஹ் அபாய சங்கு ஊதிக்கொண்டே இருந்தன. உங்களால் இந்த கடன்களை மீள செலுத்த முடியாத நிலைமை வரும், கவனமாக இருங்கள், நீங்கள் சொல்வதை கேளுங்கள், இப்போதாவது வேறு வழிகளை நாடுங்கள் என்றவாறு பல்வேறு அழுத்தங்களை கொடுத்த போதெல்லாம் இலங்கையுடைய அரசாங்கம், மத்திய வங்கி குறிப்பாக இலங்கைக்கு எதிராக சர்வதேச சதியினை இந்த நிறுவனங்கள் செய்கின்றன என்றவாறு தான் கருத்து சொன்னதை ஒழிய அதனை உண்மையாக கருதி அதற்குரிய நடவடிக்கைகளை எடுக்கவில்லை. கடைசியாக அந்த நாங்கள் ஐஎம்எஃப்க்கு போக மாட்டோம் என்ற ஒரு அறிவிப்பையும் விட்டுவிட்டு பிறகு ஒன்றுமே செய்ய முடியாத நிலையிலே தான் போக வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. மக்கள் ஏன் பாதைக்கு வந்தார்கள் என்று சொன்னால் மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை அங்கே வழங்கக்கூடிய நிலைமை இருக்கவில்லை. பற்றாக்குறை ஏற்பட்டதன் காரணமாக தான் மக்கள் மக்கள் பாதைக்கு வந்தார்கள். இப்ப இருக்கிற அரசாங்கம் என்ன சொல்றதுன்னு சொன்னால் பற்றாக்குறையை இனி ஏற்படுத்தக்கூடாது, விலை கூடினாலும் பரவாயில்லை, பொருட்கள் சேவைகள் நாட்டிலே கிடைக்க வேண்டும். அப்ப மக்கள் பேசாமல் இருப்பார். வரி எந்த அளவுக்கு கூடினாலும் அவர்கள் தாக்கு பிடிப்பார்கள், வழங்குவார்கள். ஆனால் இந்த பற்றாக்குறை என்ற ஒன்றை நாங்கள் ஏற்படுத்தக்கூடாது. ஆகவே வங்குரோத்த நிலையிலிருந்து மீண்டது என்று சொல்வதை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்ளலாம் என்று சொன்னால், நாட்டிலே பற்றாக்குறை இப்போது இல்லை, பொருட்கள் சேவைகள் கிடைக்கின்றன, மக்கள் ஏதோ தங்களுடைய நாளாந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் மக்களுடைய வாழ்க்கை தரம் மோசமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அதே வேளையிலே அந்த காரணமான காரணகர்த்தாக்கள் யாரோ அவர்கள் இன்னும் அதே எப்போது எப்படி முன்னர் இயங்கினார்களோ அதே அமைப்பிலே தான் இப்போதும் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நடவடிக்கைகளிலே எந்த விதமான மாற்றங்களை நாம் காணவில்லை.
அண்மையில் வெளிவந்த ஒரு தகவலின்படி அறுநூறு பில்லியனுக்கும் அதிகமான தொகையை பெற்றுக்கொண்ட தொழில் அதிபர்கள் மற்றும் வர்த்தகர்கள் போன்றவற்றை அவரை திருப்பி செலுத்த முடியாத நிலைமையில் இருக்கின்றார்கள். வங்கிகளும் அதனால் பெருமளவுக்கு பாதிக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக அரசாங்கம் ஏதாவது செயற்பாடுகளை மேற்கொள்ளுமா?
நீங்கள் இதிலே இரண்டு விஷயங்களை நாங்கள் பார்க்க வேண்டும். இலங்கையிலே இருக்கின்ற கைத்தொழில் முயற்சியாளர்களிலே கிட்டத்தட்ட எழுபது சதவீதமானவர்கள் சிறிய மற்றும் நடுத்தர கைத்தொழில் அதிபர்கள் அல்லது முயற்சியாளர்கள். மிகப்பெரிய கைத்தொழிலில் ஈடுபட்டவர்களுடைய எண்ணிக்கை பார்த்தால் மிக மிக குறைவு. இந்த அரச வங்கிகளிலே, குறிப்பாக வங்கி கட்டமைப்பில் என்று சொல்கின்ற போது இரண்டு அரச வங்கிகளிலும் மிகப்பெரிய தொகையை கடனாக பெற்று அவற்றை மீளச் செலுத்தாமல் இருப்பவர்கள் யார் என்று பார்ப்போமாக இருந்தால் அரசாங்கத்துக்கு ஆதரவான தொழில் முயற்சியாளர். அவர்களுடைய கடன்களை ஒரு பகுதியினை அல்லது முழுமையாகவோ பதிவளிப்பு செய்கின்ற நடவடிக்கையிலே காலத்துக்கு காலம் பதவிக்கு வந்த அரசாங்கங்கள் செய்திருக்கின்றன. ஆகவே அவர்கள் பெரிய அளவிலே கடன்களை பெற்றுவிட்டு அந்த கடன்களை மீளச் செலுத்த முடியவில்லை என்று சொல்வதன் காரணமாக அந்த தொகைகள் பதிவளிப்பு செய்யப்படுகின்ற ஒரு போக்கு காணப்படுகிறது. ஆகவே அரசு துறையிலே இருக்கின்ற வங்கிகளுடைய நிதி கட்டமைப்பிலே ஏற்படுகின்ற பாதிப்பு ஒரு புறம் இருக்க, அந்த பணம் எங்கே போனது என்ற ஒரு பிரச்சனையும் இங்கே பேசப்பட வேண்டும். ஆனால் அவ்வாறான ஒரு நிலைமையை நாங்கள் காணக்கூடியதாக இல்லை. அப்போ யாரிடமிருந்து இந்த பணத்தை மீளப் பெறுவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்படுகிறது சொன்னால், சாதாரண பொதுமக்கள் ஒரு சிறிய கடனை வாங்கிவிட்டு அதனை செலுத்தாவிட்டால் அவர்களுடைய சொத்துக்களை பறிமுதல் செய்கின்ற அந்த பராட்டை என்று சொல்லக்கூடிய அந்த சட்டத்தை கொண்டு வந்து அவர்களுடைய அந்த சொத்துக்களை, பிணையாக வைக்கப்பட்ட சொத்துக்களை பறிமுதல் செய்கின்ற நடவடிக்கையிலே ஈடுபடுகின்ற ஒரு போக்கினை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அது தற்போது நிறுத்தப்பட்டிருக்கின்றது சில நீதிமன்ற நடவடிக்கைகள் காரணமாக. ஆகவே ஒரு ஒரு நிதி கட்டமைப்பிலே கடன் வாங்கியவர்கள் அதனை மீளச் செலுத்த வேண்டும் என்கின்ற போக்கு ஒரு புறம் இருக்க, இந்த தொழில் முயற்சியாளர்கள் பெற்ற கடன்களை மீளச் செலுத்தவில்லை என்று சொல்லுகின்ற போது இந்த தொகை வந்து மிக பெரிய தொகை. ஒவ்வொரு தொழில் முயற்சியாளரும் பெற்ற தொகையை பார்க்கின்ற போது மிக மிக பெரிய தொகைகள். ஆகவே சாதாரண பொதுமக்கள் மீது அந்த அழுத்தங்களை பிரயோகிக்கின்ற அதே வேளையிலே இந்த பெரிய முயற்சியாளர்கள் அதிலிருந்து தப்பி தங்களுடைய இன்ட்ரெஸ்ட் சொல்லக்கூடிய தங்களுடைய மடிகளை நிரப்பிக் கொள்ளுகின்ற ஒரு போக்கு தான் இதுவரை காலம் இருந்தது. அதே போக்கு தொடர்ந்து தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. இப்போது கடன் வாங்கிய பெரிய பண முதல்கள் யாருமோ யாருமே அவ்வாறான நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு உட்படுத்தப்பட்டதாகவோ அல்லது அதன் அந்த நடவடிக்கைகளை எதிர்கொண்டதாக தெரியவில்லை. அவர்களுடைய பெயர்களை கூட சொல்ல முடியாது, ஏனென்றால் அது இருக்கின்ற சட்டத்திட்டங்களுக்கு அப்பாற்பட்டது என்கின்றவாறு பதில் சொல்லப்பட்டதை நாங்கள் காணுகின்றோம். அவ்வாறு கடன் வாங்கியவர்களுடைய பெயரும் தெரியாது, எவ்வளவு கடன் வாங்கப்பட்டது என்றும் தெரியாது, அது என்ன எவ்வாறு செலவழிக்கப்பட்டது என்றும் தெரியாது. ஆகவே நாட்டிலே இருக்கின்ற சாதாரண பொதுமக்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் இதற்கும் சேர்த்துத்தான் தங்களுடைய வரிகளை செலுத்த வேண்டிய ஒரு சூழல் வரும்.
நாம் இந்த பொருளாதார நெருக்கடியிலிருந்து நாடு மீள்வதற்கு வெளிநாட்டு முதலீடுகள் பெருமளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டது. குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழ் மக்களிடமிருந்து பெருமளவுக்கு முதலீடுகள் எதிர்பார்க்கப்பட்டது. இருந்த போதிலும் அது பெருமளவுக்கு வெற்றி அளித்ததாக தெரியவில்லை. உங்களுடைய பார்வை எவ்வாறு இருக்கின்றது?
இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து ஒரு தெளிவான செய்தியினை விடுப்பதற்கு அஞ்சுவதாக தெரிகின்றது. இப்போ உதாரணமாக வெளிநாடுகளில் இருக்கின்ற தமிழர்களை இங்கே வந்து முதலீடு செய்யுங்கள் அப்படி என்று சொல்லி ஒரு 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 செய்தியை சொல்லுகின்ற அதே வேளையிலே மறுபுறமாக இந்த சில சொத்துக்களை கையகப்படுத்துகின்ற வாறான சில நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படுவதை நாங்கள் காணுகின்றோம். அதாவது சுருக்கமாக சொல்வதாக இருந்தால் அண்மையிலே செய்யப்பட்ட சில நடவடிக்கைகளை பார்க்கின்ற போது சில நிறுவனங்களுடைய சொத்துக்களை முடக்கி வைக்கின்ற நடவடிக்கையிலும் அதே போன்ற சில சொத்துக்களை பறிமுதல் செய்கின்ற நடவடிக்கை ஈடுபடக்கூடிய எதிர்காலத்தில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதோ என்கின்ற ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஆஹ் இது சட்ட ரீதியிலே நியாயமானதாக இலங்கை இலங்கை அரசாங்கம் கூறினாலும் கூட இது வழங்குகின்ற சமிக்ஞை, புலம்பெயர் தமிழர்களை பொறுத்தவற்றிலே வழங்குகின்ற சமிக்ஞை ஆஹ் நல்லதாக நேர்கணியமானதாக இல்லை. ஏனென்று சொன்னால் ஒரு நிறுவனம் ஒரு இலங்கையிலே வந்து முதலீடு செய்கின்ற போது பிறகு ஏதோ ஒரு காலத்திலே அந்த நிறுவனம் ஒரு தடை செய்யப்பட்ட இயக்கத்துக்கு ஏதோ ஒரு வகையில உதவி செய்ததாக ஒரு கருத்து வருமாக இருந்தால் அதனுடைய அந்த முதலீடுகளை கையகப்படுத்தக்கூடிய அந்த ஆபத்து நிலையும் காணப்படுகின்றது. இது போன்ற நடவடிக்கைகள் மூலமாக புலம்பெயர் மக்களுக்கு விடுக்கப்படுகின்ற செய்தி இப்படியாக அமைகின்ற போது நான் அவ்வாறான முதலீடுகளை இங்கே எதிர்பார்ப்பது சாத்தியமில்லை. நான் நான் கூட ஒரு பல தடவையில் சொல்லியிருக்கின்றேன், இவ்வாறு பிரச்சனைகள் இருக்கின்ற இருந்தாலும் கூட தைரியமாக வந்து முதலிட வேண்டும் என்று சொன்னால் அப்படி எல்லா முதலீடுகளும் அவ்வாறே ஆஹ் ஆபத்தை சந்திக்கும் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இது ஒரு ஒரு ஆஹ் நாங்கள் பல இடங்களிலும் பார்க்கின்ற ஒரு மாடு நாடுகளில் பார்க்கின்றவாறான ஒரு நடவடிக்கையை தவிர எல்லாருடைய முதலீடுகளையும் கையகப்படுத்தக்கூடிய அவ்வாறான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று நான் நம்பவில்லை. ஆனாலும் இந்த செய்தி ஒரு ஒரு எதிர்க்கணியமான ஒரு செய்தியைத்தான் நாங்கள் புலம்பெயர் மக்களுக்கு முதலீடு செய்யலாம் என்று நினைப்பவர்களுக்கு கூட இவ்வாறான ஒரு நிலைமை ஏற்பட்டால் தங்களுடைய முதலீடுகள் ஆபத்திலே முடியுமோ என்கின்ற ஒரு ஒரு அச்ச நிலையை ஏற்படுத்தும். ஆகவே ஒரு சிக்னல், ஒரு கலப்பு ஒரு செய்தியை அரசாங்கம் சொல்லிக் கொண்டிருப்பது முதலீடுகளை கவர்வதற்கான நடவடிக்கையாக அமையாது. ஆனால் அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது சில தாராள வர்த்தகம் சார்ந்த சில ஒப்பந்தங்களை செய்து கொள்வதன் மூலமாக அல்லது அந்த பிராந்திய வர்த்தக கூட்டமைப்புகளோடு இணைந்து கொள்வதன் மூலமாக அதன் மூலமாக முதலீடுகளை கவரலாம் என்ற ஒரு போக்கு ஒரு நப்பாசையிலே இலங்கை அரசாங்கம் இருப்பதாக நமக்கு தெரிகின்றது. ஆனால் அதைவிட இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து சென்றவர்கள் தன் நாடென்ற அடிப்படையிலே முதலீடுகளை கொண்டு வந்து முதலிடுகின்ற போது அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மை இலங்கைக்கு அதிகம். ஏனென்றால் வெளியிலிருந்து வருகின்ற முதலீட்டாளர் அவருடைய நாட்டை பற்றி தான் சிந்தித்து இங்கே முதலிட வருவார். ஆனால் புலம்பெயர்ந்தவர்கள் வர கொண்டு வருகின்ற முதலீடு தங்களுடைய தாய் நாட்டுக்கு கொண்டு வர வருகின்ற முதலீடு. ஆகவே அந்த முதலீடு பாதுகா அந்த முதலீட்டை பாதுகாப்பாக வைத்து அந்த முதலீடுகளை மேலும் அதிகரிக்க வேண்டிய ஒரு கடப்பாடு அரசாங்கத்துக்கு இருக்கிறது. ஆனால் இது தொடர்பிலே அதிகளவு கரிசனை காட்டப்பட்டதா என்று பார்ப்போமாக இருந்தால் அவ்வாறான நிலைமை இதுவரையிலே ஏற்படவில்லை என்றுதான் கூற வேண்டியிருக்கிறது.
நன்றி கலாநிதி கணேசமூர்த்தி அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.
நன்றி.